Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எரேமியா 1:8. உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆபத்து நிறைந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றிலும் பல ஆபத்துகள் சூழ்ந்திருக்கிறது, எனக்கு தெரியும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற தீய பொல்லாத கிரியைகள், பொல்லாத பொறாமை கொண்ட மனிதர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். மனிதர்களால் வரக்கூடிய ஆபத்து, பொல்லாத ஆவிகளால் வரக்கூடிய ஆபத்து, இயற்கையினால் உண்டாகிற ஆபத்துகள். இந்த சூழ்நிலையில் நீ இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் உன்னை பாதுகாக்கிற தேவன் நான் என்று தேவன் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, உன்னை காக்கும்படிக்கு நான் இருக்கிறேன் என்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் சூழ்நிலைகளை குறித்து கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். அவருடைய பாதுகாப்பு என்பது இயற்கைக்கு மேற்பட்டது. ஏனென்றால் அவர் தேவன். தன் பிள்ளைகளை பாதுகாப்பதிலே மிகவும் கவனமுள்ள ஒரு ஆண்டவர். அவர் கண்ணின் மணியைப் போல் பாதுகாக்கிற தேவன். உங்களை சுற்றிலும் என்ன நடந்தாலும் சரி, பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். இந்த ஆபத்து கொஞ்ச நாளில் கடந்து போய்விடும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். அவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள். நான் உன்னை காக்கிற தேவன் என்று சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. போக்கையும் வரத்தையும் காப்பார். அவர் உங்கள் ஆத்துமாவை காப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். எதற்காகவும் பயப்படாதீர்கள். உங்களை காக்கும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன்.